திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய போரை யுத்தத்தை தமிழ் குழந்தைகள் மீது துவக்கி இருக்கின்றார்கள் நீ என்ன மொழி வேணாலும் படியப்பா நீ தமிழன் என்கின்ற உணர்வோடு ரெண்டு தமிழன் சேர்ந்தால் நீ தமிழ பேசு வீட்டுல நீ தமிழ பேசு இந்த உணர்வை கொடுக்க தவறே குற்ற குற்றவாளி யாரு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய போரை யுத்தத்தை தமிழ் குழந்தைகள் மீது துவக்கி இருக்கின்றார்கள் இது எந்த கட்சிக்கும் எதிரானது அல்ல இது தமிழ் குழந்தைகளுடைய எதிர்காலத்தின் மீது துவக்கப்பட்டிருக்கக்கூடிய யுத்தம் என்று சொல்லி நான் கருதுகின்றேன் இன்னொரு விஷயத்தை நாம பார்ப்போம் நாமெல்லாம் கேரளாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க முன்னாடி நாம் கேரளாவோட இருந்தவங்க நம்ம மாவட்டத்தில் தாய்மொழியாக மலையாளத்தை கொண்டவர்கள் இருக்கிறார்கள் அவர்கள் தமிழ் பேசுகிறாங்க தமிழை தாய்மொழியாக கொண்டவங்க அவங்க மலையாளம் பேசுகிறாங்க ஏதாவது ஒரு மொழியை ஏதாவது அழிச்சுதா எனக்கு தெரியல அந்த பக்கத்தில் தெலுங்கு கன்னடம் சௌராஷ்டிரம் எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக வந்தவங்க இன்னும் அதை மறக்காமல் அவங்க வந்து பேசிட்டு இருக்காங்க அந்த உணர்வை நீ என்ன மொழி வேண்டாலும் படியப்பா நீ தமிழன் என்கின்ற உணர்வோடு ரெண்டு தமிழன் சேர்ந்தால் நீ தமிழில் பேசு வீட்டில் நீ தமிழில் பேசு இந்த உணர்வை கொடுக்க தவறே குற்று குற்றவாளி யாரு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இவங்க செய்த துரோகம் தேவை உணர்வுதான்